இல்லைங்க, அவங்க என்னன்னா இந்த சைடு இங்க வர சொல்றாங்க, இப்படி இல்லை இப்படி வர சொல்றாங்க.
இல்லை இல்லை, அது
இல்ல இல்ல விழுந்துரும், இதான் கரெக்ட் பொசிஷன் சொல்றாங்க.
இதான் கரெக்ட் பொசிஷன்ப்பா. கோர்ட்டில் இருக்கிற மாதிரிப்பா.
இது வந்து கான்செப்ட் என்னன்னா, கோர்ட்ல வந்து ஒரு டாக் வந்து அவங்களோட விஷயத்த சொல்ல போறாங்க, அதுதான் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க.
ஓகே ஓகே. சும்மா எல்லாத்தையும். ம் ஆ ready.
Okay, Bhairava speech start பண்ணலாமா?
ஆ.
எஸ்.
ஹாய், என் பேர் பைரவா. இது ஃபஸ்ட் டைம் நான் ஒரு மீடியாவில் பேச வந்திருக்கேன். டிரான்ஸ்லேஷன் ஆகுது ஏஐ வழியாக. ஏதோ தப்பாக பேசினா சித்தார்த் விபின் மேலே ப்ளீஸ் கோவப்படாதீங்க. சூப்பர். நிறையா படத்தில் நான் சின்ன சின்ன கேரக்டர் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட் டைம் ஒரு படம் ஒரு படத்தில் ஹீரோ பண்ணுறதுக்கு எனக்கு ஆசையாக இருந்தது. ஆ அப்போ தான் நம்ம director Nithin Mammootty, oh sorry sorry Mammootty இல்லை, அதே கரெக்ட் பண்ணது விபின் நிதின் வெம்புப்பட்டி வந்து ஒரு படம் என்கிட்ட ஃபுல்லாக நரேட் பண்ணார். ஒரு மாஸ் ஹீரோவோட டெபியூ படத்தில் என்னெல்லாம் தேவைமோ அதெல்லாம் இந்த படத்தில் இருந்தது. ஆ okay, song introduction, emotion, love, action, tragedy, comedy. Okay okay, புரிஞ்சிருச்சு புரிஞ்சிருச்சு. இதெல்லாம் இந்த படத்தில் இருக்கு சொல்ல வரீங்க அவங்க. இந்த படத்தை என்ன முழுக்கா முழு முழுக்கும் முழுக்கா என்னை மாயமாக வச்சு எடுத்த ஒரு கதை இது. இதில் எனக்கு நடந்த அநியாயத்தை தட்டி கேட்டு கோர்ட் வரைக்கும் போய் போராட்டம் நடத்த ஒரு ஸ்டோரி இது. இந்த படத்தில் எனக்கு ஹெல்ப் பண்ணுற, சேர்ந்து கோர்ட்டில் ஃபைட் பண்ணுற அட்வொகேட் கேரக்டர் தான் எஸ்ஏசி சார் பண்ணியிருக்காரு. என் கூட Y G Mahendran sir, Balaji Sakthivel sir, Sathyan sir, George Mariyan sir, Indraja, இவங்கெல்லாம் என்னோட நடிச்சிருக்காங்க. என்னை ரொம்ப கோஆப்ரேட் பண்ணிட்டு ஒரு சூப்பர் ஸ்டார் கூட நடிக்கிற மாதிரி இல்லாமல் ரொம்ப நல்லா என்கிட்ட நடிச்சிருந்தாங்க இவங்கெல்லாம். ஃபர்ஸ்ட் ஷோ நானும் மேனகா ஆண்டியும் பார்த்தோம். ஓ, மேனகா ஆண்டியா? ஓகே ஓகே, மேனகா காந்தி, மேனகா ஆண்டியை சொல்ல வராங்க இவங்க. ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. கண்ணீரோட இந்த படத்தை பார்த்து டாக்ஸ் எக்ஸம்ஷன் வேணும்னு இந்தியாவில் அவங்க கவர்மெண்ட் கிட்ட ரிக்வெஸ்ட் பண்ணாங்க. மேனகா ஆண்டி என்ன சொன்னாங்கன்னா, இந்தியாவில் ஒன் எவ்ரி ஹவருக்கு eighty five hit and death cases animals நடக்குது இந்தியாவில். எவ்வளோ பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் என்னோட டெத் ஆகுது. அவங்களுக்காக ஒரு ஒன் மினிட் எல்லாருமே நின்று சைலன்ஸ் கொடுங்க. ஆ டாக் டைம்ல ஃபைவ் மினிட் ஒன் மினிட் முடிஞ்சிச்சு, எல்லாருமே உட்காந்துருங்க.
இதெல்லாம் உண்மையா நீங்க பேசுறதெல்லாம்?
என் எமோஷனல் சீன்ஸ் டைரக்டர் சூப்பராக எடுத்திருக்காரு. என்னோட வலிய வேதனைகளும் உணர்வுகளும் தவிப்புகளும் ரொம்ப அழகா டைரக்டர் எடுத்திருக்காரு இந்த படத்துல.
கன்ஃபார்மாக மியூசிக் பற்றி இந்த படத்தில் பேசணும். ஃபைனலாக வந்துட்டு இவர் தான் மியூசிக் டைரக்டர்னு சொல்லும் போது தான் இந்த படத்துக்கு நான் ஓகே சொன்னேன். Thank you.
ஐயோ, இங்க என்ன சிக்கலா இருக்கு.
இல்லை, சும்மா சொல்லுதான். நல்ல வேளை உங்களுக்கு டாக் பாஷையில் பேட் வேர்ட்ஸ் தெரியல, அப்போ நான் எஸ்கேப் ஆயிட்டேன் கொஞ்சம். இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு கேள்வி கேட்காத ஒரு இளிச்சவன் எங்களுக்கு தேவைப்பட்டுச்சு. அப்போ தான் நம்ம ப்ரொடியூசர் விக்கி வந்தார். இந்த படம் எஸ்ஏசி சார் அண்ட் ஷோபா மேடமோட பிளெஸ்ஸிங்கில் நிறையா stars, super stars, actors, lyricist, music director introduce ஆயிருக்காங்க. அந்த லைனில் லாஸ்ட் சூப்பர் ஸ்டார் நான் வந்திருக்கேன் இந்த படத்தில். மீடியா ஆளுங்க என்னை சப்போர்ட் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க, என்ன ஒரு சூப்பர் ஸ்டார் பண்ணுங்கன்னு கேட்குறாங்க, கை கொடுங்க. Thank you all very much. Thank you Bhairava.
Thank you sir, thank you sir. உண்மையாமே அந்த ட்ரைனர் சிந்துக்கு வந்து நம்மளோட பெரிய அப்ரிசியேஷன். இந்த படம் முழுக்க அவங்க வந்து ஒரு அழகான ஒரு ட்ரைனரா இருந்திருக்காங்க. ஒரு நல்ல ஒரு ஒரு ஃபீல் குட்.